கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த வேளையிலே நாம் தியானிக்க போகிறதான செய்தியின் தலைப்பு, தலைமுறைகளை கடந்து வெளிப்படும் தேவ பிரசன்னம் அல்லது தேவ மகிமை என்பதுதான். அதற்கு ஆதாரமாக பரிசுத்த பைபிள் இருந்து பழைய ஏற்பாட்டில 3 நிகழ்வுகளை உங்களுக்கு முன்பதாக கொண்டு வர, வேத வார்த்தையிலிருந்து கொண்டு வர வாஞ்சிக்கிறேன். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமிடத்திலே அவருடைய ஒரே மகனை பலி செலுத்தும்படியாக கேட்கிறார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். ஊர் என்கிறதான கல்தேயர் தேசத்திலிருந்து அவரை வெளியே கொண்டு வந்தார். தேசாந்திரியாக பல இடங்களிலே அந்த மனிதன் சுற்றித் திரிந்தார். 100வது வயதிலே ஆண்டவர் அவருக்கு ஒரு ஆண்மகனை வாக்குத்தத்தம் பண்ணினபடியே கொடுத்தார். அந்த மகன் தான் ஈசாக்கு. இப்பொழுது அந்த மகனை பலி செலுத்தும்படியாக ஆண்டவர் கேட்கிறார். ஆதியாகமம் 22:2 சொல்லுகிறது, அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். இப்ப இந்த கட்டளை, தேவனுடைய கட்டளையானது தரிசனத்திலே ஆபிரகாமுக்கு வெளிப்பட்ட பொழுது அவர் அந்த ஒருவேளை இரவு நேரத்தில் அந்த தரிசனம் கிடைச்சிருக்கலாம். அடுத்த நாள் காலையிலே ஆபிரகாம் கிளம்பிட்டார். 22:3 சொல்கிறது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனார். அன்பானவர்களே, ஆண்டவருடைய கட்டளையை நிறைவேற்ற ஆபிரகாம் தாமதம் பண்ணவில்லை, வேறு யாரோடும் ஆலோசனை செய்யவில்லை. கிட்டத்தட்ட ஆபிரகாமோடு கூட இருந்த மக்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா சராசரியா கால்குலேஷன் பண்ணா ஒரு 2500 பேர் இருந்திருப்பாங்க. கர்த்தர் இப்படி வெளிப்பாடு கொடுத்த உடனே ஒரு மீட்டிங் போட்டு ஆபிரகாம் ஆலோசனை நடத்தவில்லை. சாராள் கிட்ட கூட ஆபிரகாம் கேட்கவில்லை, அனுமதி கேட்கவில்லை என்பதுதான் உண்மை. இப்ப அந்த மோரியா தேசத்து மலைக்கு ஈசாக்கை அழைத்துக் கொண்டு செல்கிறார்.
9ஆம் வசனம், தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தின் மேல் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். இதை நம்ம கேஷுவலா அப்படி படிச்சுட்டு போயிடுவோம். ஆனா இது ஒரு அதிர்ச்சியை அளிக்கத்தக்க பயமும் நடுக்கமும் நிறைந்த ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட 115 வயது மதிக்கத்தக்க ஒரு முதிர் வயதுள்ள மனிதன், முதிர் வயதில் தனக்கு பிறந்த ஒரே ஒரு மகனை, 15 வயது மதிக்கத்தக்கதான மகனை கொன்று பலிபீடத்தின் மேல் வைத்து பலி செலுத்த வேண்டும் என்பது இது சாதாரணமான ஒரு நிகழ்ச்சி கிடையாது. நம்ம பைபிள்ல வாசிக்கும் பொழுது கேஷுவலா அப்படி படிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆபிரகாம் எந்த விதமான பதற்றமும் இல்லாமல், எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல், எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாமல் தெளிவாக கர்த்தர் சொன்ன கட்டளையை அப்படியே நிறைவேற்றுகிறார். ஒருவேளை மனதில் பாரம் இருந்திருக்கும், தன்னுடைய ஒரே மகனையும் நாம் பலி செலுத்த வேண்டிய ஆகிவிட்டதே என்கிறதான துக்கம் மனதுக்குள் இருந்திருக்கும். அதை ஆபிரகாம் வெளியே காண்பித்துக் கொள்ளவில்லை. 22:10 சொல்கிறது, பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். 12ஆம் வசனம், அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆபிரகாமுடைய தெய்வ பக்தியை கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவன் என்பதை நிரூபிப்பதற்கு, ஆண்டவருக்கு பயப்படுகிறவன் என்பதை நிரூபிப்பதற்கு தன்னுடைய மகனையும் பலி செலுத்த அவர் தயாராக இருந்தார். பாருங்கள், நம்முடைய தலைப்பை நீங்க மறந்துடக்கூடாது. தலைமுறைகளை காலங்களை கடந்து வெளிப்படும் தேவ பிரசன்னம். ஆபிரகாமுடைய குடியிருப்பு பெயெர்செபாவில் இருக்கிறது. 3 நாள் பிரயாணம் செய்துதான், அதாவது 3ஆம் நாள் காலையில தான் அந்த குறிக்கப்பட்ட மோரியா தேசத்து மலைக்கு ஆபிரகாம் வந்து சேருகிறார். கிட்டத்தட்ட 2 நாள் பிரயாணம். சராசரியா ஒரு நாள் பயணம் என்பது, நடை பயணம் என்பது ஒரு 30 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன், 50 இருந்து 60 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து ஆபிரகாம், அதுவும் இந்த மோரியா தேசத்து மலை என்பது கரடு முரடான முட்கள் நிறைந்ததான ஒரு இடம், மலை பிரதேசம். ஒரு செம்மறி ஆட்டுக்கடா, அதாவது வழக்கமா செம்மறி ஆட்டுக்கடா பலம் நிறைந்ததா இருக்கும். ஒரு செம்மறி ஆட்டுக்கடா முட்புதரிலே சிக்கி வெளியே வரக்கூடாத படிக்கு இருக்கிறதான முட்கள் நிறைந்ததான ஒரு இடம்தான் அந்த மோரியா தேசத்து மலை. அந்த கடினமான இடத்திற்கு ஆபிரகாம் தன் மகனை அழைத்துக் கொண்டு செல்கிறார்.
இப்ப பலிபீடம் கட்ட வேண்டும். வேலைக்காரர்களை கூட கூட்டு போல, தூரத்தில் நிறுத்திட்டாரு. இவன் ஒரு மகனை படுக்க வைக்கிற அளவுக்கு இடத்தை சமப்படுத்தி கற்களை சேகரித்து பலிபீடம் கட்ட வேண்டும். இது சாதாரணமான வேலை அல்ல. ஒரு 110-15 வயது உள்ள மனிதனுக்கு சாதாரணமான ஒரு வேலை அல்ல. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு வயதும் சூழ்நிலைகளும் தடையில்லை என்பதை ஆபிரகாம் நிரூபிக்கிறார். இப்போ கத்தியை எடுத்து ஓங்கி வெட்ட போகும்பொழுது கர்த்தர் பேசுறாரு, ஆபிரகாமே நீ எவ்வளவு பிள்ளையாண்டவர் கை போடாத என்று சொல்லி நிறுத்திவிட்டு அந்த இடத்திலே ஒரு ஆட்டுக்கடாவை கர்த்தர் காண்பிக்கிறார். அதை ஆபிரகாம் பலி செலுத்திவிட்டு அங்கே இருந்து திரும்புகிறார். திரும்பி ஆபிரகாம் மீண்டுமாய் பெயெர்செபாவுக்கு வருகிறார். 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில ஆபிரகாம் பெயெர்செபாவில் குடியிருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஆபிரகாமுடைய இந்த செயலானது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு அதிர்ச்சி அளிக்கத்தக்கதான ஒரு நிகழ்வு இருக்கு. இந்த சம்பவம் நடந்ததற்கு பின்பு சாராள் ஆபிரகாமை விட்டு விலகி சென்று விடுகிறாள். சாராளுடைய மரண காலம் வரைக்கும் ஆபிரகாமோடு அவள் வாழாமல் தனித்து வாழ்கிறாள். எதனால? ஈசாக்கை பலி செலுத்தும்படி ஆபிரகாம் கொண்டு சென்றதன் காரணமாக அவள் விலகி போய்விடுகிறாள். அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா நீங்க கேட்கலாம். இப்ப நம்ம 22:19 படிச்சோம். ஆபிரகாம் பெயெர்செபாவிலே குடியிருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நீங்கள் 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை படிப்பீர்களானால், சாராள் கீரியாத் அர்பா என்கிற எபிரோனிலே மரணம் அடைகிறாள். பெயெர்செபாவுக்கும் கீரியாத் அர்பாவுக்கும் இடையில் உள்ளதான தூரம் 43 கிலோமீட்டர். நீங்கள் 23ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பின்பு ஆபிரகாம் பிரேதம் இருந்த 23:2 வசனம், ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான் என்று எழுதியிருக்கு 2ஆம் வசனம். அப்ப வந்து அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை. ஆபிரகாமுடைய குடியிருப்பு பெயெர்செபாவில் இருக்கு. இப்ப சாராள் மரணம் அடைகிறது எங்க? கீரியாத் அர்பா என்கிற எப்ரோனிலே. இந்த எப்ரோன் என்பது மலை பிரதேசம். தன்னுடைய குடியிருப்பு இடத்திலிருந்து சுமார் 43 கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளி போய் தனியாக விலகி சாராள் வாழ்கிறார். காரணம் என்ன? ஒரு ஈவு இரக்கமே இல்லாத ஒரு மனிதனாக 15 வயது மதிக்கத்தக்கதான ஒரு சிறுவனை கட்டி கொலை செய்து பலி செலுத்த கூட நீ தயங்கவில்லையே என்கிறதான அந்த வெறுப்பின் காரணமாக சாராள் ஆபிரகாமை விட்டு விலகி சென்று விடுகிறார். மரண நாள் வரைக்கும் மீண்டும் என்ன செய்யல, சாராள் ஆபிரகாமோடு இணையவில்லை.
கால கணக்கு பாத்தீங்கன்னா, அதாவது ஈசாக்கு பலி செலுத்தப்பட்ட வயது பைபிள்ல போடல, சராசரி ஒரு 15 வயசு வைத்துக் கொள்வோம். சாராள் மரணம் அடைந்தது 127வது வயதுல. ஈசாக்குக்கு திருமணமானது 40வது வயதுல. அதாவது சாராள் மரணம் அடைந்து சில நாட்களுக்குள்ளேயே ஈசாக்கு விவாகம் செய்கிறார். அதுதான் நம்ம 24வது கடைசியில படிக்கிறோம். அப்படி கணக்கு போடுவோமானால் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு, 25 ஆண்டுகள் சாராள் ஆபிரகாமை விட்டு விலகி வாழ்கிறாள். இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் சொன்ன வார்த்தையை ஆபிரகாம் அப்படியே நிறைவேற்றியதுதான் காரணம். தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய சத்தத்தையும் ஆண்டுடைய வார்த்தையையும் நாம் அப்படியே நிறைவேற்றி கர்த்தருக்கு பயந்து அவருக்காய் வாழும்படி பிரயாசப்படும் பொழுது அதற்கு ஒத்து போகாத பல பேர் நம்மை விட்டு விலகி போய்விடுவார்கள். இதற்கு முன்பதாகவே ஆபிரகாமுடைய தெய்வ பக்தியும் விசுவாசமும் லோத்துக்கு இல்லாதபடினாலே அவன் விலகி போனான். இப்பொழுது சாராள் விலகி போகிறாள். வேற வேற யார் வேணா விலகலாம், ஆனா இப்போ ஆபிரகாமுடைய மனைவியே விலகி போய்விட்டாள். இந்த தகவலை ஒரு வேத அறிஞர், எபிரேய வேத அறிஞர் ஒருவர் கூறுகிறார். நான் ஏதோ சும்மா யூகத்துல எதுவும் சொல்லல. ஐசக் காரோ என்கிற எபிரேய வேத விரிவுரையாளர் டோல்டாட் இட்சாக் என்கிற தம்முடைய விளக்க உரையிலே இந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார். இவர் எபிரேய கமெண்டேட்டர், ஹீப்ரு கமெண்டேட்டர். அன்பானவர்களே, அப்போ தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்காக ஆபிரகாம் கொடுத்த விலை சாராள் விலகி சென்றது. ஆனால் ஆபிரகாமோட கர்த்தர் இருந்தார். கர்த்தருடைய பிரசன்னம் ஆபிரகாமை விட்டு விலகவில்லை. அடுத்து இரண்டாவது குறிப்பு, 2 சாமுவேல் 24வது அதிகாரத்துக்கு நீங்கள் வரும் பொழுது தாவீதின் காலத்திலே அவன் என்ன செய்கிறான்? இஸ்ரவேலை எண்ணும்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறான். அதற்கு யோவாபெல்லாம் தடை எதிர்க்கிறாங்க. ஆனாலும் தாவீதுடைய வார்த்தை மேற்கொள்கிறதுனால என்றாங்க. அதுல கர்த்தர் பிரியப்படவில்லை, சாத்தான் ஏவிதான் இந்த வேலையை செய்தார் என்று அங்க எழுதியிருக்கிறது. இப்ப அப்படியாய் அவன் எண்ணும் பொழுது ஆண்டவர் கோபம் உண்டு இஸ்ரவேலின் மேல் வாதையை அனுப்புகிறார். அந்த வாதையில 70,000 பேர் சாகிறார்கள்.
இப்ப இந்த சங்கார தூதன் அப்படியே இஸ்ரவேல் மக்களை அழித்துக் கொண்டே வருகிறான். 2 சாமுவேல் 24:16 நாம் இப்படி படிக்கிறோம். தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்பொழுது உன் கையை நிறுத்து என்றார். அந்த வேளையில் கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய அர்வானாவின் போரடிக்கிற களத்திற்கு நேரே இருந்தான். இந்த அர்வானாவின் போரடிக்கிற களம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய ஈசாக்கை பலி செலுத்தும்படி கொண்டு சென்றதான அந்த மோரியா தேசத்து மலைதான் இது. இதை 2 நாளாகமம் 3ஆம் அதிகாரத்தில் அந்த வசனம் இருக்கிறது. 2 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அந்த விஷயம் இருக்கிறது. நான் அதை பின்னாடி சொல்றேன். இப்ப ஆபிரகாம் பலி செலுத்தின அந்த கரடுமுரடான மலைப்பிரதேசமானது இப்பொழுது சமப்படுத்தப்பட்ட களமாயிருக்கு. வழக்கமாகவே களம் என்பது மேடான இடத்துல இருக்கும். அர்வானா என்கிற பெயருக்கு ஸ்ட்ரென்த், வல்லமை என்று அர்த்தம். முட்காடுகளாக கரடுமுரடா இருந்த இடம் தேவ ஆவியின் வல்லமையினாலே சமப்படுத்தப்பட்ட இடமாய் மாறுகிறது. இப்ப இந்த இடத்துக்கு தூதன் வந்த உடனே கர்த்தர் என்ன செய்றார்? போதும், நிறுத்துகிறார். ஏன் ஆண்டவர் சொல்றாரு? தாவீதின் காலம் கிமு 1000, ஆபிரகாமின் காலம் கிமு 2500. இந்த இடத்துல தூதன் நிற்கும் பொழுது கர்த்தர் எதை தெரியுமா பார்த்திருப்பாரு? ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு முதிர் வயதுள்ள மனிதன் முட்காடுகளுக்கு இடையிலே இருதயமெல்லாம் பாரத்தோடு நடுங்கின, தேகமெல்லாம் நடுங்குகிறதான அந்த நடுக்கத்தோடு தன்னுடைய ஒரே மகனை பலிபீடத்தின் மேல் கட்டி வைக்கிறதான அந்த காட்சியை கர்த்தர் பார்த்திருப்பார். சாதாரண நடக்கிறதானே. இப்ப நீங்க பிரயாணத்துல போகும்போது ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்குது, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அதை கர்த்தர் உங்களை அற்புதமா பாதுகாத்துடுறாரு. உங்கள் வாழ்நாள் காலம் முழுதும் அந்த இடத்துக்கு போகும்போது நீங்க அதை ஞாபகப்படுத்துவீங்க. அது உங்கள் நினைவு விட்டு நீங்கவே நீங்காது. மற்றவங்களை பார்க்கும்போது சொல்லுவீங்க, இந்த இடத்துல எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆனா கர்த்தரை பாதுகாத்தாருன்னு சொல்லுவீங்க. அதுபோல இந்த தூதன் சங்கார தூதன் அங்க வந்து நிற்கும் பொழுது இப்ப தாவீதினுடைய பலியோ தாவீதினுடைய மனம் திரும்புதலோ காரணம் அல்ல, தம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய அந்த அர்ப்பணிப்பும் அவர் எதையும் செய்ய தயாராக இருந்த அந்த துணிவும் தான் தேவ பிரசன்னத்தை இங்கே கொண்டு வருகிறது. இந்த கீழே உள்ள வசனங்கள்ல கர்த்தர் அந்த அந்த இடத்துல தாவீது பலி செலுத்துகிறார். அதுக்கு பின்பு கர்த்தர் அந்த அந்த தம்முடைய கோபம் ஆறினார், வாதை விட்டு நீங்க இதெல்லாம் எழுதியிருக்கிறது. அன்பானவர்களே, அப்போ தேவ பிரசன்னம் தலைமுறைகளை கடந்தும் தேவ மகிமை வெளிப்படும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம்.
இன்னொரு வசனத்தை நாம் வாசிப்போம். அதாவது 2 நாளாகமம் 3:1 சொல்கிறது, பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஓர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட துவங்கினான். ஆபிரகாம் பலி செலுத்தின அந்த இடம்தான் பின் நாட்களிலே தாவீதின் காலத்திலே சமப்படுத்தப்பட்ட களமா இருந்துச்சு. அது கர்த்தர் தேவாலயம் கட்டும்படி குறிக்கப்பட்ட ஸ்தலம். அந்த இடத்துலதான் சாலமோன் தேவாலயம் கட்ட துவங்குகிறான். இன்றைக்கு வரைக்கும் எருசலேம் தேவாலயம் இருக்கிற அந்த இடத்திற்கு டெம்பிள் மவுண்ட் என்றுதான் பெயர், தேவாலய மலை என்றுதான் பெயர். இப்பொழுதும் அந்த ஈசாக்கு பலி செலுத்தப்பட்ட அந்த இடம்தான் இன்றைக்கும் எருசலேமின் தேவாலயமாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த இஸ்லாமிய மசூதி அங்க இருந்தாலும் கூட அந்த பலி செலுத்தும்படி ஆபிரகாம் கொண்டு போன அந்த இடம் தான் டெம்பிள் மவுண்ட். இப்ப சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடிச்சிட்டாரு. 2 நாளாகமம் 7:1 சொல்கிறது, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. 2ஆம் வசனம், கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பினதினால் ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தார்கள். தலைமுறைகளை கடந்து வெளிப்படும் தேவனுடைய மகிமை இங்கே வெளிப்படுகிறது. சாலமோன் ராஜாவானதுக்கு அப்புறம் ஒருவேளை கர்த்தர் சாலமோனோடு இருப்பாருன்னா வாக்குத்தத்தம் எல்லாம் பண்ணாரு. ஆனா உடனடியாகவே சாலமோனுடைய செயல்கள்லாம் தவறா இருந்தது. அவர் புறஜாதியா ஸ்திரீயாகிய பார்வோனுடைய குமாரத்தை விவாகம் பண்ணா பார்வோனுடைய சம்பந்தங்கள் எல்லாம் போட்டிருக்கு. ஆனால் இந்த தேவாலயத்தை கர்த்தருடைய மகிமை வெளிப்பட காரணம் என்ன? காலங்கள் கடந்து தலைமுறைகளை கடந்து கர்த்தருடைய மகிமை வெளிப்பட காரணம் என்ன? ஆபிரகாமுடைய அந்த ஒற்றை செய்கைதான் காரணம். சும்மா ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் என்றும் ஆபிரகாம் விசுவாசிகள் தகப்பன் என்றும் பைபிள் எழுதப்படலை. இப்போ காலங்களை கடந்தும் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் என்பதற்கு ஆபிரகாமுடைய அந்த நற்குணம் மிக சிறந்த உதாரணமாக இருக்கிறது. சில நேரங்கள்ல அதாவது நாம் தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது, கர்த்தருடைய சித்தத்தை மட்டும் நாம் நிறைவேற்ற நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நம்மை தேடி நிறைய பேர் வருவாங்க. நம்மை திரளான கூட்டம் சூழ்ந்து கூட சொல்ல முடியாது. நம்மோடு நெருக்கமாக இருப்பவர்களை விலகி செல்ல வேண்டிய வரும். யார் கூட இருந்தா என்ன, விலகி போனா என்ன? ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் கர்த்தருடைய பிரசன்னம் நம்மோட கூட இருக்கும். யாரும் இல்லாவிட்டாலும் தேவனுக்கு பயந்து நடக்கிறவருடைய வாழ்க்கையிலே ஆண்டுடைய பிரசன்னம் இயேசு நம்மோட கூட இருப்பார். அதை உணர்ந்து கொள்வோம். முதலாவது ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்த பொழுது மோரியா தேசத்து மலையிலே ஆண்டுடைய செயல் பிரசன்னம் வெளிப்பட்டது. இரண்டாவது, தாவீது அந்த அர்வானாவின் களத்திலே காத்திருக்கத்தினுடைய வார்த்தையின்படி அங்கே பலி செலுத்தும்படி சென்ற பொழுது அங்கேயும் தேவ பிரசன்னம் வெளிப்பட்டது. இதெல்லாம் சின்ன அளவுல தான். இப்ப ஆபிரகாம் பலி செலுத்தும்படி வரும்பொழுது அந்த மலையை அவர் திரும்பி பார்த்தா ஒரு சின்ன புகை மூட்டம் இருந்திருக்கு, அவ்வளவுதான்.
இப்ப தாவீது பலி செலுத்த அந்த ஓரானின் களத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் பேர், அந்த ஓரானுடைய மக்கள் கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க, ஒரு சிறிய மகிமை. ஆனால் சாலமோன் தேவாலயம் கட்டி முடித்த பொழுது ஒரு மகத்தான மகிமை வெளிப்பட்டது. ஆசாரியர்களே உள்ளே பிரவேசிக்க கூடாத அளவிற்கு கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. தலைமுறைகளை கடந்தும் தேவ மகிமை நம்மையும் பின் தலைமுறைகளையும் சூழ்ந்து கொள்ளும். அவருடைய ராஜ்யத்தின் காலம் வரைக்கும், அல்லது அவருடைய வருகையின் காலம் வரைக்கும் அவருடைய மகிமை நம்மை சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.